8th social science புக்கில் வந்து மைசூர் போர் பார்க்குறோம். ஆங்கில மைசூர் போர் வந்து 4 விதமாக இருந்துச்சு. முதல் ஆங்கில மைசூர் போர், ரெண்டாம் ஆங்கில மைசூர் போர், மூன்றாம் ஆங்கில மைசூர் போர், நான்காம் ஆங்கில மைசூர் போர், 4 விதமாக இருந்துச்சு. இந்த போர் வந்து யார் யாருக்கு நடந்துச்சு பார்க்கலாம். யாரோட உடன்படிக்கை பண்ணிக்கிட்டாங்கன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு போருக்கு அப்புறம் உடன்படிக்கை நடக்கும், அது காம்ப்ரமைஸ்க்காக நடக்கும். மைசூர் வந்து திப்பு சுல்தானும் ஹைதர் அலி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்க ஆங்கில ஆட்சிக்கு எதிராக போர் புரிஞ்சாங்க. ஹைதராபாத் நிஜாமும் மராத்தியர்கள் பிரெஞ்சு கூட்டணி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டணி வந்து ஃபஸ்ட்டு ஹைதராபாத்தோடு வச்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் ஆங்கிலேயோட வச்சுக்குவாங்க, மாற்றி மாற்றி வச்சுக்குவாங்க. இது எல்லாம் எதுக்குன்னா பகுதிகளை வந்து இடம் கைப்பற்றணும் போர் புரிவாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஹைதர் அலியின் தலைமையில் மைசூர் சமஸ்தானம் வந்து தென்னிந்திய வரலாற்றில் மிகப்பெரிய எழுச்சியை பெற்றது. தென்னிந்திய வரலாற்றில் ஹைதர் அலி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்கிறாங்க, மிகப்பெரிய எழுச்சி பெற்றதுங்கிறாங்க. இந்திய ஆட்சியில் இந்தியாவில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக ஹைதர் அலியும் உங்கள் மகன் திப்பு சுல்தான் வந்து முக்கிய பங்கு அப்படிங்கிறாங்க. இருவரும் பார்த்திங்கன்னா வீரத்திரத்துடன் வந்து ஆங்கிலேயர் வந்து எதிர்த்தாங்க. ரெண்டு பேருமே மைசூரில் வந்து ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீரத்தீரமாக செயல்பட்டாங்கிறாங்க. 1761 ஹைதர் அலி வந்து மைசூர் சமஸ்தானத்தின் உண்மையான ஆட்சியாளராக இருந்தார். 61ல் ஹைதர் அலி வந்து உண்மையான ஆட்சியாளராக இருந்தார். அவர் வந்து ஆங்கிலேயருக்கு வலிமைமிக்க ரொம்ப வலிமைமிக்க பலமிக்க எதிரியாக இருந்தார் ஹைதர் அலி. முதல் ஆங்கில மைசூர் போர் 1767-69. ஹைதர் அலி பார்த்தீங்கன்னா ஹைதரோட வளர்ச்சியும் அவர் வந்து பிரெஞ்சுக்காரோட வந்து நட்புறவு கொண்டிருந்தார். இது வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு பிடிக்கல. இதுதான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இதற்கு எதிர்ப்புக்கு காரணம்ங்கிறாங்க. முக்கிய காரணம். ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா மராத்தியர், ஹைதராபாத் நிஜாம் இந்த 3 பேர் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. யாரோட? இந்த ஹைதர் அலிக்கு எதிராக மராத்தியர், ஹைதராபாத் நிஜாமு, ஆங்கிலேயர்கள் 3 பேரும் கூட்டணி பண்ணிட்டாங்க ஹைதர் அலிக்கு எதிராக. ஹைதரை வந்து எதிர்ப்பதற்கு எதிராக கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ஹைதர் வந்து தனியாக இருக்கார். இப்போ இந்த முதலாம் ஆங்கில மைசூர் போரில் தனியாக இருக்கார். போரின் போக்கு, போரின் வந்து எப்படி நடந்துச்சுன்னு பார்க்கலாம். என்ன விதமாக நடந்துச்சுன்னு பார்க்கலாம். தளபதி ஜோசப் ஸ்மித் தலைமையிலான ஆங்கில படை உதவியுடன் ஹைதராபாத் நிஜாம். இந்த ஹைதராபாத் நிஜாம் என்ன பண்ணுறாருன்னா ஆங்கில படைத்தளபதி இந்த ஸ்மித்து தலைமையில் வந்து 1767 வந்து மைசூர் இருக்கிற ஹைதர் அலி மீது படையெடுக்கிறாரு. அவர் மீது படையெடுக்கிறாரு. ஆங்கிலேய படையை வந்து ஹைதர் அலி வந்து வின் பண்ணுறாரு. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹைதர் அலி தான் வின் பண்ணுறாரு. ஆங்கிலேய படையை வந்து தோற்கடிக்கிறாரு. தோற்கடித்து மங்களூரை வந்து கைப்பற்றாரு. ஹைதர் வந்து மங்களூரை வந்து கைப்பற்றினார். 1769 வந்து மார்ச் மாதம் ஹைதர் அலி வந்து மதராஸ் மீது படையெடுக்கிறாரு. 69 மதராஸ் மீது படையெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் வந்து 1769 ஏப்ரல் 4 வந்து ஹைதர் அலி உடன் வந்து உடன்படிக்கை வந்து செய்து கொள்கிறாங்க. அது என்ன உடன்படிக்கைன்னு பார்க்கலாம். மதராஸ் உடன்படிக்கை 1769. முதல் ஆங்கில மைசூர் போர் பார்த்தீங்கன்னா 1768 69. உடன்படிக்கை வந்து இந்த போரில் முடிவில் தான் உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. ஏன்னா 1769 ஏப்ரல் 4 பண்ணிக்கிறாங்க. அந்த போர் முடிவில் பண்ணிக்கிட்ட உடன்படிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, போருக்கு முன்னர் இருந்த பகுதியில் வந்து இருதரப்பினம் திரும்ப பெற்றனர். அவங்கள்ட்ட என்ன பகுதியோ அதை வந்து திரும்ப வந்து அவங்கள்ட்டே ஒப்படைக்கணும். மற்ற நாடு தாக்கும் பட்சத்தில் ஒருவருக்கு வந்து உதவி பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்ன உதவினா, இப்போ வந்து ஆங்கிலேயர் மீது யாராவது தாக்குனாங்கன்னா ஹைதர் அலி உதவி பண்ணணும். ஹைதர் அலி மீது யாராவது தாக்குதல் பண்ணாங்கன்னா ஆங்கிலேயர் வந்து உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் மதராஸ் உடன்படிக்கை. மதராஸ் உடன்படிக்கை பார்த்திங்கன்னா யாருக்கு யாருக்குன்னா ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயருக்கும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் இரண்டாம் ஆங்கில மைசூர் போர். இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் ஏன் ஏற்படுதுன்னா, முதல் ஆங்கில மைசூர் போர் உடன்படிக்கைப்படி அவங்க வந்து ஃபாலோ பண்ணலை ஆங்கிலேயர். அதனால வந்து ரெண்டாம் ஆங்கில மைசூர் போர் ஏற்பட்டது. இதுக்கு காரணங்கள் பார்த்திங்கன்னா என்னென்ன காரணங்கள் பார்க்கலாம். 1769 ஏப்ரல் 4 மதராஸ் உடன்படிக்கை செய்து கொண்டாங்களா, அதன்படி ஆங்கிலேயர் வந்து நிறைவேற்ற தவறின. அந்த உடன்படிக்கைப்படி அவங்க அதை நிறைவேற்றலை ஆங்கிலேயர்கள். 1771 வந்து மராத்தியர் என்ன பண்ணுறாங்கன்னா ஹைதர் அலி மீது படையெடுக்கிறாங்க. அந்த உடன்படிக்கைப்படி ஆங்கிலேயர் வந்து ஹைதர் அலிக்கு உதவி பண்ணணும். ஆனால் வந்து ஆங்கிலேயர் வந்து ஹைதர் அலிக்கு உதவி புரியலங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹைதரோட ஆட்சிக்குட்பட்ட பிரெஞ்சு குடியேற்ற பகுதி மாகி, அந்த மாகியை வந்து ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றினாங்க. இந்நிகழ்வு தான் ஆங்கிலேயருக்கு எதிராக ஹைதர் அலி வந்து என்ன பண்ணுறாருன்னா கூட்டணி வச்சுக்கிறாரு. ஹைதராபாத் நிஜாமு, மராத்தியர்கள், ஹைதர் அலி 3 பேர் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க ரெண்டாம் ஆங்கில மைசூர் போரில். முதல் ஆங்கில மைசூர் போர் என்ன பண்ணுறேன்னா டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும்.
ஹைதர் அலிக்கு எதிராக தானே முதல் ஆங்கில மைசூர் போர் வந்து அவருக்கு எதிராக மராத்தியர், ஹைதராபாத் நிஜாம், ஆங்கிலேயர் கூட்டு வச்சுக்கிட்டாங்க. இதில் வந்து ஆப்போசிட்டு. இது ஹைதர் அலியும் ஹைதராபாத் நிஜாமும் மராத்தியர் 3 பேர் கூட்டணி வச்சுருக்காங்க. யாரோட? ஆங்கிலேயருக்கு எதிராக ரெண்டாம் ஆங்கில மைசூர் போரில். போரின் போக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். போரில் வந்து 1981 வந்து சர் ஐயர்கூட்டு, இவர் யாருன்னா ஆங்கில படத்தளபதி. சர் ஐயர்கூட்டு வந்து ஹைதர் அலியை வந்து பரங்கிப்பேட்டை இந்த போடானோவா என்ற இடத்துல வந்து தோற்கடிக்கிறாரு ஹைதர் அலியை. அவர் வந்து மைசூர் படைகளை வந்து சோளிங்கர் என்ற பகுதியில் வந்து தோல்வி தழுவியது. மைசூர் படைகள் வந்து தோல்வி தழுவுறாங்க இந்த இடத்துல வந்து. போரின் போது புற்றுநோயால் பாதிக்கப்படுறாரு ஹைதர் அலி. 1982 வந்து இறக்குறாரு. ஹைதர் அலி வந்து 82 இறக்குறாரு. அவர் இறப்புக்கு அப்புறம் அவரது மகன் திப்பு சுல்தான் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போரினை தொடர்றாரு. ஹைதர் அலிக்கு அப்புறம் திப்பு சுல்தான் வராரு. 1983 திப்புவோட படைகள்லாம் பார்த்தீங்கன்னா, திப்புவோட படை வீரர்களை வந்து ஆங்கில படைத்தளபதி பிரிகேடியர் மேத்தஸ் வந்து கைது பண்ணுறாங்க. யார் கைது பண்ணுறாங்கன்னா பிரிகேடியர் மேத்தஸ், இது வந்து ஆங்கில படைத்தளபதி. இவர் வந்து திப்புவோட படை வீரர்களை வந்து கைது பண்ணுறாங்க. இதனால் வந்து திப்புக்கு பின்னடைவு ஏற்படுதுங்கிறாங்க. ரெண்டாம் ஆங்கில மைசூர் போரில் வந்து மங்களூர் உடன்படிக்கை பண்ணிக்குவாங்க. யாருக்கு யாருக்கும் கேட்பாங்க அந்த மங்களூர் உடன்படிக்கை. மங்களூர் உடன்படிக்கை 1984 மார்ச் 7 ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கு இடையே இந்த உடன்படிக்கை கையெழுத்தானது. ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தான், ஹைதர் அலியோட பையன் வந்து திப்பு சுல்தான், திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயருக்கு இடையே இந்த உடன்படிக்கை ஏற்படுது. இந்த இரு பிரிவினரும் என்ன சொல்கிறாங்கன்னா, போரில் கைப்பற்ற பகுதியில் திரும்ப அளிப்பதும் அதே தான், கைப்பற்ற பகுதியை திரும்ப அளிக்கணும், அவங்கள்ட்டே கொடுக்கணும், போர் கைதிகள் வந்து ஒப்படைக்கணும் வந்து உடன்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ திப்போட படைவீரர்கள்லாம் வந்து ஆங்கிலேய படைத்தளபதி கைது பண்ணாங்களே அதெல்லாம் ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கைதிகளை ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு உடன்பாடு பண்ணிக்கிட்டாங்க. அந்த உடன்படிக்கைப்படி கைதிகளை ஒப்படைக்கணும். இந்த உடன்படிக்கை எப்படி? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதன் மூலம் கவர்னர் ஜெனரல் வாரன் ஹாஸ்டிங் வராரு. அவர் வந்து ரொம்ப ஃபேமஸானவர். பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை வலிமைமிக்க எதிரி யாருன்னா, பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை வலிமைமிக்க எதிரி யாருன்னா மராத்திய ஹைதர் அலி. அவங்க ரெண்டு மாதிரி மராத்திய ஹைதர் அலி ரெண்டு பேரும் வந்து பாதுகாத்து கொண்டார். இந்த வாரன் ஹாஸ்டிங் ரொம்ப பவரான ஆள். அவர் பாதுகாத்து கொண்டாருங்கிறாங்க. இச்சமயத்தில் வந்து அமெரிக்கா அமெரிக்காவில் அவர்கள் வந்து தங்கள் குடியேற்றங்கள் இருந்த பிரிட்டன் வந்து இழந்த போதிலும் வாரன் ஹாஸ்டிங் வந்து இந்தியாவில் வந்து எதையும் இழக்கலை. வாரன் ஹாஸ்டிங் வந்து அவரால் இந்தியாவில் எதையும் அவர் இழக்கலைங்கிறாங்க. மாறாக அவர் இந்தியாவில் வந்து ஆங்கில ஆட்சி பகுதியை ஒருங்கிணைத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் 1790-92. மங்களூர் உடன்படிக்கையின்படி பார்த்திங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக வெளிநாட்டுகளுடன் கூட்டணி அமைக்கும் பொருட்டு பிரான்ஸு, துருக்கி நாடுகளுக்கு வந்து திப்பு சுல்தான் வந்து தூதர்கள் அனுப்புகிறாங்க. என்னென்னா ஆங்கிலேய ஆட்சியை நம்ம எதிர்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுகளும் கூட்டணி அமைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிரான்ஸு, துருக்கி நாடுகளுக்கு தூதர்கள் அனுப்புகிறாரு. ஆங்கில கூட்டணியில் இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை திப்பு சுல்தான் வந்து தாக்கினார். திப்பு சுல்தான் வந்து 1789 தாக்குனார். 89 கேட்கலாம், வருஷம் கேட்கலாம், எப்போ தாக்குனார்? 89 தாக்குனார். இந்த சமயத்தில் திப்பு சுல்தானுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள், ஹைதராபாத் நிஜாமும் மராத்தியர்கள் இணைந்து மூவர் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. மூன்றாம் ஆங்கில மைசூர் போரில் திப்பு சுல்தானுக்கு எதிராக கூட்டணி வச்சுக்கிறாங்க. இப்போ திப்பு சுல்தான் தனியாக இருக்கார் மூன்றாம் ஆங்கில மைசூர் போரில். இந்த மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் வந்து 2 ஆண்டுகள் நடைபெற்றது. 790-92 2 ஆண்டுகள் நடைபெற்றது. ஆனால் திப்பு சுல்தான் தனியாக தான் எதிர்த்து போராடினார். 3 கட்டங்களாக இந்த போர் நடைபெற்றது. ஃபஸ்ட்டு வந்து தளபதி மேடோஸ் தலைமையில் வந்து தாக்குதல் நடந்துச்சு. அது தோல்வி முடிந்துச்சு அந்த தாக்குதல். அதுக்கப்புறம் வந்து 1790 வந்து தலைமை ஆளுநர் காரன்வாலிஸ் வராரு. இது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஆங்கில மைசூர் போரில் தான் காரன்வாலிஸ் வந்து வராரு. அவர் வந்து தனியாக வந்து திரும்ப வந்து படையை வந்து வழிநடத்தினார். ஆங்கிலருக்கு சப்போர்ட்டாக வந்து காரன்வாலிஸ் வந்து படையை வந்து வழிநடத்துறாரு. ஸ்ரீரங்கப்பட்டினத்தை வந்து தாக்குவதற்கு தடையாக இருந்தால் ஸ்ரீரங்கப்பட்டினத்தை தாக்க ரெடியாக இருக்காங்க. அது பக்கத்தில் இந்த எல்லா மலைக்கோட்டையும் அவர் கைப்பற்றினார் காரன்வாலிஸு. இதுக்கப்புறம் நம்பிக்கை போகுது, திப்பு சுல்தான் வந்து நம்பிக்கை போகுது. உடனே ஆங்கிலேயர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. திப்பு சுல்தான் வந்து ஆங்கிலேயர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இதை காரன்வாலிஸ் வந்து ஏற்றுக்கிட்டு 1792 ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை வந்து செய்து கொண்டாங்க திப்பு சுல்தான். இந்த ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை யாருக்கு யாருன்னு கேட்பாங்க. பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் தான். பர்டிகுலர் திப்பு சுல்தான் ஆங்கிலேயர். யாருன்னு கேட்டால் காரன்வாலிஸ். காரன்வாலிஸ், திப்பு சுல்தான். இந்த ஸ்ரீரங்க உடன்படிக்கை, இந்த ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கைப்படி 1992, இந்த வருஷம் 92. இந்த உடன்படிக்கைப்படி திப்பு தன்னுடைய ஆட்சி பகுதியில் பாதி பகுதி வந்து ஆங்கிலேயர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. போர் இழப்பீடு தொகையாக திப்பு வந்து 3.6 கோடி வந்து செலுத்தணுங்கிறாங்க ஆங்கிலேயருக்கு. அதுக்கப்புறம் தன்னோட 2 மகன்களையும் பிணை கைதியாக ஆங்கிலேயரை ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க. திப்பு சுல்தான் வந்து பிடிக்கல. திப்பு வந்து கட்டாயப்படுத்துறாங்க, இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துகிறாங்க ஆங்கிலேயர்கள். இதன் மூலம் ஆங்கிலேயர் வந்து மலபார், குடகுமலை, திண்டுக்கல், பாராமகள் இந்த பகுதி வந்து பெற்றன. இந்த பகுதியெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நான்காம் ஆங்கில மைசூர் போர் 1799. இந்த ஸ்ரீரங்க உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா இந்த திப்பு சுல்தான் வந்து கார்ன்வாலிஸில் வந்து அவமதிக்கப்படுறாரு. கார்ன்வாலிஸால் திப்பு சுல்தான் அவமதிக்கப்படுறாரு. திப்பு சுல்தானை மறக்க முடியல. அதுக்கப்புறம் அதனால தான் வந்து நான்காம் ஆங்கில மைசூர் போர் ஏற்படுது. காரணங்கள்: திப்பு சுல்தான் வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வெளிநாட்டு கூட்டணிக்காக அரேபியா, துருக்கி, ஆப்கானிஸ்தான், பிரான்ஸு முக்கியம் யார் யாருன்னு பார்க்கலாம். நான்காம் ஆங்கில மைசூர் போர் வந்து அரேபியா, துருக்கி, ஆப்கானிஸ்தான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு 2 தூதர்களை அனுப்புகிறாரு. கூட்டணி பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக கூட்டணி பண்ணலாம்னு சொல்லிட்டு தூதர்களை அனுப்புகிறாரு. அப்பா வந்து அந்த சமயத்தில் வந்து எகிப்து மீது படையெடுத்திருக்காரு. யார்? நெப்போலியன். எகிப்து மீது படையெடுத்திருக்கார் நெப்போலியன். அப்போ நெப்போலியன் வந்து நட்புறவு இருக்குது, திப்புவுக்கு வந்து நல்ல தொடர்பு இருக்குதுங்கிறாங்க. பிரெஞ்சு அலுவலர்களை வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு வருகை புரிகிறாங்க. அவங்க வந்து ஜோகோபியன் கழகத்தை நிறுவுறாங்க. அங்கே ஒரு சுதந்திர மரத்தை நடப்பட்டது. சுதந்திர மரம் வந்து நடப்பட்டது. கேட்கல எங்கன்னு, ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் சுதந்திர மரம் ஒன்று நடப்பட்டது. போரின் போக்கு, போர் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். 1799 வெல்லஸ்லி இப்படி வர்றாரு, திப்பு மீது போர் தொடுக்கிறாரு. இது நான்காம் ஆங்கில மைசூர் போர். வெல்லஸ்லி வராரு. மூன்றாம் ஆங்கில மைசூர் போரில் வந்து கார்ன்வாலிஸ் வருவார். இது நான்காம் ஆங்கில மைசூர் போர் வெல்லஸ்லி பிரபு வருவார். திப்பு மீது போர் தொடுக்கிறாரு. இந்த போர் வந்து குறுகிய காலம் தான் நடந்துச்சு, ஆனால் கடுமையாக இருந்துச்சுங்கிறாங்க. திட்டமிட்டபடி இந்த போர் வந்து மைசூரின் மேற்கே பம்பாய் இராணுவ தளபதி ஸ்டுவார்ட்டு தலைமையில் படையெடுக்கிறாங்க. தலைமையில் யார் தலைமையில கேட்பாங்க, ஸ்டுவார்ட் தலைமையில் வந்து படையெடுக்கிறாங்க. இந்த மெட்ராஸ் இராணுவத்தில் வந்து தலைமை ஆளுநரின் சகோதரி யாருன்னா ஆர்த்தர் வெல்லஸ்லி. ஆர்த்தர் வெல்லஸ்லி தலைமையில் வந்து திப்பு சுல்தானை வந்து தாக்கியது. திப்பு சுல்தான் வந்து தாக்குறாங்க. ஆர்த்தர் வெல்லஸ்லி திப்பு சுல்தானை வந்து தாக்குறாங்க. திப்பு சுல்தானின் தலைநகரம் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு பின்வாங்குறாரு. ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் பின்வாங்குறாரு. அவரால் முடியல, போர் புரியல, பலம் குறைந்துச்சு, பின்வாங்குறாரு. ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் பின்வாங்குறாரு. 1799 மே 4 வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் கைப்பற்றப்படுது. ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றினாங்க.
திப்பு சுல்தான் வந்து வீரத்தீரமாக செயல்பட்டாலும் இறுதியில் வந்து கொல்லப்படுறார். நான்காம் ஆங்கில மைசூர் போரில் திப்பு சுல்தான் கொல்லப்படுறார். கேட்கலாம், எந்த இதில் வந்து திப்பு சுல்தான் கொல்லப்பட்டார்னா நான்காம் ஆங்கில மைசூர் போரில். நான்காம் மைசூர் போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. ஒட்டுமொத்த மைசூரும் ஆங்கிலேயர் முன்பாக சரணடைந்தது. எல்லா மைசூர் பகுதி ஃபுல்லாமே ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றினாங்க. போருக்கு பின் மைசூர், கனரா, வயநாடு, கோயம்புத்தூர், தாராபுரம் ஆகிய பகுதியில் வந்து ஆங்கிலேயர் வந்து இணைத்து கொண்டனர். இந்த பகுதியில் வந்து ஆங்கிலேயர் வந்து இணைத்து கொண்டாங்க அவங்க பக்கம். அதுக்கப்புறம் இந்து உயர் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்றாம் கிருஷ்ணராஜா வந்து மூன்றாம் கிருஷ்ணராஜாவுடைய வந்து மைசூரில் அரியணை ஏறாரு. திப்புவின் குடும்பத்தினர் வந்து திப்பு தான் தோற்று போயிட்டார்ல, அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் திப்புவின் குடும்பத்தினர் வந்து வேலூர் கோட்டைக்கு அனுப்பப்பட்டனர்.